வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. சராசரிக்கு அதிகம், வழக்கத்திற்கு அதிகம், வழக்கத்திற்கு மாறான நிகழ்வுகள், அடுத்தடுத்த நிகழ்வுகள், சிறு நிகழ்வும் வலிமையான மழை தரும், வலிமையான நிகழ்வும் உண்டு. வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக நிறைய இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. கடந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பொழுது பதிவு செய்யப்பட்ட வடகிழக்கு பருவமழை அறிக்கை தான், எந்தவித மாற்றமும் இல்லை. தென்மேற்கு பருவமழை, கோடை மழை, வடகிழக்கு பருவமழை அறிக்கையில இன்று வரை எந்தவித பெரிய மாறுதலும் இல்லாமல் சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிற நிலையில மேலும் துல்லிய அறிக்கையாக இதுல சமர்ப்பிக்கிறேன். அதாவது செப்டம்பர் முதல் வாரத்தில் தீவிரம் குறைந்திருக்கக்கூடிய மழை 6ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று சொன்னோம். நேற்றைக்கு 6 அதிகபட்ச மழைப்பொழிவு 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கு. செஞ்சிக்கு அருகே 13 சென்டிமீட்டர், 13.5 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலேயே 104 மில்லிமீட்டர், 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் வல்லம் 88 மில்லிமீட்டர், ஆனந்தபுரம் 66 மில்லிமீட்டர், திண்டிவனம் 46 மில்லிமீட்டர், வலத்தி 46 மில்லிமீட்டர், நீமோர் 46 மில்லிமீட்டர், கஞ்சனூர் 39 மில்லிமீட்டர், 40 மில்லிமீட்டர், செம்மேடு 34 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை 30 மில்லிமீட்டர் என்று நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு பல மாவட்டங்களில் மழை. திருச்சிராப்பள்ளியில் கூட 65 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக வாத்தலை அணைக்கட்டில் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் 46 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் 101 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 56 மில்லிமீட்டர் மழை, பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளத்தில் 66 மில்லிமீட்டர் மழை என்று நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மூங்கில் துறைப்பட்டு 24 மில்லிமீட்டர், மேலும் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை 22 மில்லிமீட்டர், சென்னையில் கூட 96, 92, 93 மில்லிமீட்டர், மணலி நியூ டவுன்ல 93 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அரியலூர்ல கூட செந்துறை 45 மில்லிமீட்டர் மழை. இப்படி இருக்க இந்த தென்மேற்கு பருவமழை இனிமேல் தீவிரமடையும். இந்த மாத இறுதியில் மேலும் தீவிரமடையும். அக்டோபர் முதல் 15 தேதியில 2 நிகழ்வு இருக்கு. எல்லாம் ஆந்திர பிரதேச நிகழ்வு. இனிமேல் வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் ஆந்திர பிரதேச நிகழ்வு. வரக்கூடிய 12 22ஆம் தேதிக்குள் ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வழி மகாராஷ்டிரா போக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள் ஒரு நிகழ்வு மத்திய ஆந்திர பிரதேசம் வழி வடக்கு கர்நாடகா கோவா பகுதி நோக்கி நகர இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வும், இரண்டாவது வாரத்தில் ஒரு நிகழ்வும், இரண்டு நிகழ்வுமே தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக கர்நாடகாவின் வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்க இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டை ஒட்டி நெருங்கி வந்து நிகழ்வு கடக்கும் என்பதனால வடகிழக்கு பருவமழை போலவே இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். குறுவை அறுவடை செய்பவர்கள் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து இடைவெளி அறிந்து திட்டமிட்டு அறுவடை செய்தல் காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். இந்த தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் தீவிரமாக கொடுக்க போகிற நிலையில அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக அக்டோபர் 18ஆம் தேதி தொடங்கும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுமே தீவிர மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுக்க இருக்கிறது. அக்டோபர் மாத இறுதி 12 நாள், அதாவது அக்டோபர் 18 30ஆம் தேதி வரை தீபாவளி ஒட்டிய நாட்கள் குறைவான மழைப்பொழிவு, பருவ மழைப்பொழிவு தொடங்கி ஒரு சீரான ஒரு அளவான மழைப்பொழிவாக கொடுத்து கொண்டிருந்தாலும் தீவிர மழைப்பொழிவு அக்டோபர் இறுதியிலிருந்து தொடங்கும். அக்டோபர் இறுதி நாட்கள் மற்றும் நவம்பர் முதல் வாரத்துல ஆந்திர பிரதேசம் மற்றும் வடகடலோரத்தை ஒட்டி நிகழ்வு அமையும். நவம்பர் இரண்டாவது வாரத்துல வடகடலோரம் அமையக்கூடிய நிகழ்வும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக, முதல் நிகழ்வு திருவள்ளூர் என்றால் அடுத்தது செங்கல்பட்டு சென்னையாக இருக்கும். அடுத்த நிகழ்வு கடலூர் மற்றும் புதுச்சேரி பகுதி மற்றும் விழுப்புரம் பகுதியாக இருக்கும். இப்படி படிப்படியாக டிசம்பரிலே டெல்டா மாவட்டங்களுக்கு அமையும். ஆக மத்திய தமிழ்நாட்டு வழியாக உள் மாவட்டங்களுக்கு பயணிக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஆக வட தமிழ்நாடு கடந்தால் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா வழியாகவும், மத்திய தமிழ்நாடு என்றால் அது அனைத்து உள் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நீலகிரி மற்றும் தெற்கு கர்நாடகா பகுதிக்கும், இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு வழியாக நிகழ்வு கேரளா மற்றும் அரபிக்கடல் பகுதிக்கும் நிகழ்வு பயணிக்க இருக்கிறது. எல்லா மாவட்டங்கள் வழியாகவும் நிகழ்வு மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஒரே வழித்தடத்துல திரும்ப திரும்ப கடந்த ஆண்டு மழைப்பொழிவை கொடுத்தது சில வருடங்களுக்கெல்லாம் முன்பு. ஆனால் இப்பொழுது அப்படி இருக்காது. ஒவ்வொரு நிகழ்வும் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்காக அமையும். எப்படி தென்மேற்கு பருவமழை காலத்துல தற்பொழுது வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசம் என்று இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை கொடுக்க போகிறதோ அதே போல தெற்கு ஆந்திர பிரதேசம், வட தமிழ்நாடு, மத்திய தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாட்டின் வடக்கு பகுதி மற்றும் தென் தமிழ்நாடு, தென்கோடி தமிழ்நாடு மற்றும் குமரிக்கடல் என்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் என்று நிகழ்வுகள் வழித்தடமாக ஜனவரி வரை அமையிருக்கிறது. ஜனவரி இறுதி வரை வடகிழக்கு பருவமழை இருக்கும். பொங்கல் வரை கண்டிப்பாக கனமழை இருக்கிறது. ஆக வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை நிகழ்வு சிறு நிகழ்வும் வலிமையான மழைப்பொழிவை கொடுக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை கொண்டு வந்து குவிக்கவும், வட இந்திய குளிரலை வந்தாலும் அது மழைப்பொழிவிற்கு சாதகமாக குளிர்விக்க தேவையான குளிரை கொடுக்கும். ஆக வெப்ப நீராவி கூடுதலாக இருக்கும் என்பதனால அதற்கு சமமான குளிர் நீராவி கொண்டு வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். குளிர் வந்தாலும் பனிப்பொழிவு வந்தாலும் டிசம்பர் ஜனவரியில அது மழைப்பொழிவாக மாற்றும் அளவிற்கு வெப்ப நீராவி கூடுதலாக கிடைக்கும். கண்டிப்பாக நிகழ்வுகள் மழை, வடகிழக்கு பருவமழை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக இந்த ஆண்டு உள் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. மழை பொழியுமா, குளங்கள் நிரம்புமா, ஏரிகள் நிரம்புமா என்கின்ற சந்தேக பார்வையில் இருப்பவர்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை வார்த்தை தான். பட் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும் என்றோம், தொடங்கியது. ஜூன் ஜூலையிலேயே அணைகளை நிரப்பும் என்றோம், நிரப்பியது. பிறகு ஆகஸ்டிலே ஆடி மாதத்துல ஆடிக்காற்று பெரிதாக இருக்காது, தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும் ஆகஸ்டிலே. அப்பொழுது வெயில் அதிகமாக இருக்கும், சூரியனின் குத்துக்கதிர் வரப்போகிறது, இதனால வெயில் அதிகமாக இருக்கும் என்றோம், அமைந்தது. அதே போல செப்டம்பர் முதல் வாரத்துல தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும், 6ஆம் தேதியிலிருந்து தீவிர மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும், படிப்படியாக படிப்படியாக பரவலாகும் என்றோம். நேற்று முன்தினம் தொடங்கியது, நேற்று முன்தினத்தை விட நேற்று அதிகமாக இருக்கும் என்றோம், இருந்தது 13.5 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக. இன்றைக்கு அதை விட கூடுதலாக இருக்கும், நாளை அதை விட கூடுதலாக இருக்கும். இப்படியே இந்த மாத இறுதி வரை நிகழ்வுகள் மழை படிப்படியாக காற்று பகுதிக்கும் கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். அதே போல அமை இருக்கிறது. இந்த அமைவே உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய விவசாய பணியை அனைத்தும் வெற்றிகரமாக எடுத்துச் செல்லலாம். அறுவடை விவசாயிகள் மட்டும் உற்று நோக்கி அறுவடை நாட்களுக்கு தெளிந்தறிந்து திட்டமிட்டு அறுவடை செய்து தானியங்களை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அதே போல மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை நீரை தேக்கும் அளவிற்கு, சேமிக்கும் அளவிற்கு மழை பெய்யும் என்பதனால 10% இடங்களிலே பண்ணைக்குட்டை அமைத்து மழைநீரை சேகரித்து அடுத்த ஆண்டு சாகுபடிக்கும், குறுவை சாகுபடிக்கும் தேவைக்கேற்ப, அதாவது வானத்திலிருந்து மழை கிடைக்காத நேரங்களிலே இந்த நீரை பயன்படுத்தும் வகையில மழை நீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்தால் எப்பொழுதும் விவசாயம் செய்யலாம். ஆகவே வானம் மழை பொழியும். ஆம், நாம் நினைக்கும் பொழுது மழை பொழியாது, எல்லா மழையும் சேர்த்து பெய்யும். அந்த சேர்த்து பெய்யக்கூடிய நாட்கள் தான் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செப்டம்பரிலேயே இறுதியில நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. நாட்கள் அதை உண்மைத்தன்மையாக்கும், அதை உங்களுக்கு உண்மையாக்கும். அப்பொழுது உண்மை புரிய வரும். அதுவரை உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அதுவரை உங்கள் நம்பிக்கையை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.